Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை குழிப்பணியாரம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். ரெண்டே ரெண்டு மாவு மட்டும் பொருட்கள் மட்டும் நம்ம சேர்த்து தான் இந்த குழிப்பணியாரம் வந்து பண்ண போகிறோங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் பச்சரிசி மாவு வந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவுனா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் லைட்டாக எல்லாத்தையும் உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக பெசரி விட்டுருங்க. இதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்து அதை வந்து ஊற வச்சுக்க போகிறோம். ஸோ ரொம்ப தண்ணி வேண்டாம், ஏன்னா நம்ம வந்து வெள்ளைப்பாகும் கரைச்சிட்டு அதையும் வந்து சேர்த்துக்க போகிறோம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா. அதனால அந்த டைமில் ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவு வந்து நல்லா கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு வர அளவுக்கு கொஞ்சம் மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ஆறு மணி நேரம் அது நல்லா ஊறணுங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன், இங்கே பாருங்கள். சேர்த்து நல்லா இந்த பதத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும் மாவு. ஸோ நல்லா இது இந்த பதத்துக்கு நம்ம ரெடி ஆனதுக்கப்புறமா நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வெல்லம் வந்து நம்ம மைதா மாவு பச்சரிசி மாவுலாம் எந்த இதில் கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு ஒன்றே முக்கால் அளவுக்கு வெல்லம் வந்து அச்சு வெல்லம் வந்து இது மாதிரி நல்லா உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஸோ இது அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சிட்டிங்கன்னா நல்லா சூடாகிட்டும். நல்லா பாகு பதத்துக்கு வரணும்லாம் அவசியம் இல்லை, வெல்லம் கரையிறதுக்காக தான். லைட்டாக அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நல்லா இது மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கிற வெல்லத்தெல்லாம் நல்லா அப்படியே உடச்சி விட்டுருங்க. ஒரு டென் மினிட்ஸில் பார்த்திங்கன்னா சூப்பராக கரைஞ்சிரும். ஸோ இதை வந்து நம்ம வடிகட்டி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா எல்லாம் கரைஞ்சிருச்சு. நல்லா ஆறு மணி நேரம் மாவு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து புளிச்சிருச்சு. இப்போ ஏலக்காய் வந்து ஒரு நாலு ஏலக்காய் நல்லா இது மாதிரி தட்டிட்டு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பை குட்டி குட்டி பீஸஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வாழைப்பழம் பூவம்பழத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாரி மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா அரைச்சிட்டு இது மாதிரி நம்ம வந்து அதையும் இந்த மாவில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு வாழைப்பழம் போதும். இதுவுமே உங்களுக்கு வாழைப்பழமும் நல்லா வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் குழிப்பணியாரம். இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பாகு இருக்குது பார்த்திங்களா, அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்த பிறகே பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி தண்ணியெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணவே வேண்டாம். இது ஊற்றுனோடனே கரெக்டாக நமக்கு அந்த மாவு ஊற்றுற பதத்துக்கு ரெடி ஆகிடும். மிச்சமாக இருக்கிற எல்லா பாகையும் நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, இது சூப்பராக வரும். ரொம்ப கெட்டியாக வச்சுக்கணுன்னு அவசியமே இல்லை. இந்தளவுக்கு நல்லா நீங்கள் கரைச்ச பிறகு இந்த இந்த அளவுக்கு இருந்ததுனாலே ஓகே தான். இப்போ நம்ம குழிப்பணியார சட்டியில் எண்ணெய் நெய்யெல்லாம் ஊற்றி நல்லா பாருங்கள், நல்லா எல்லாம் ஊற்றிட்டேன்.
ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோன்னு சொன்னாக்கா சூப்பராக வந்து நமக்கு வந்து இங்கே பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். அடியில் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக இருக்கும். நம்ம மேலே அப்படி திருப்பி போட்டோம்னா மேலே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக செவந்து சூப்பராக வந்துருக்குங்க. நம்ம ஏன்னா மைதா மாவு பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் இது நல்லா அடுப்பை வந்து சிம்லேயே வச்சிட்டிங்கன்னா வெள்ளையாகவே இருக்கும். நல்லா வெள்ளை குழிப்பணியாரமாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நல்லா செவந்து சூப்பராக இருக்கும். சாஃப்டாக இருக்குங்க, செம்ம சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பயங்கர சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதனால் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக பாருங்கள். எல்லா குழிப்பணியாரமும் நம்ம வந்து ஊற்றிட்டோம். ஊற்றி எல்லாம் எடுத்தாச்சு. நீங்கள் எந்த குழிப்பணியார சட்டி வச்சுருக்கீங்களோ அதில் நல்லா ஊற்றி, இரும்பு கடாய் வச்சுருப்பீங்க, சில பேர் நான்ஸ்டிக் தவாலாம் வச்சுருப்பாங்க, நான்ஸ்டிக் சட்டி வச்சுருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களும் வச்சுக்கோங்க. எதில் வேணாலும் நம்ம அழகாக ஊற்றி எடுத்துக்கலாங்க. சின்ன பசங்களுக்கு நம்ம நெய் வந்து தாராளமாக ஊற்றி கூட சின்ன பசங்களுக்கு கொடுக்கலாம். நான் அடுத்தடுத்த செட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக ஊற்றிட்டேன். எல்லாமே சாஃப்டாக வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பசங்க கண்டிப்பாக ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டு நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இதுக்காண்டி அரிசி உளுந்து இதெல்லாம் ஊற வைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. நல்லா சாஃப்ட்னா செம்ம சாஃப்டாக இருந்தது. அதனால் நீங்கள் வந்து ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. டக்குன்னு மாவு எடுத்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்தில் மாவு தயாராகிடுச்சுன்னா அவ்வளோதாங்க. சிம்பிளாக இந்த குழிப்பணியாரத்தை வந்து நம்ம செஞ்சிடலாம். ஸோ அதனால் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் இருக்குது, அதையும் மறக்காமல் பாருங்கள். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செய்கிற ரெசிபிஸ் தான் நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஸோ அதனால் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.